வணக்கம். நீங்கள் எழுந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம், அமைச்சர் நலிந்த அதிரடி. எமது ஆட்சியில் நியாயம் வழங்கப்படும், மின்சார சபை ஊழியர்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி உறுதி. பதினாறாயிரம் பட்டதாரிகளின் மனித உரிமைகளை மீறியுள்ள அரசாங்கம், தயாஸ்ரீ எம்பி குற்றச்சாட்டு. கொழும்பில் சீன நாட்டவரின் சடலம் மீட்பு, போலீசாருக்கு வந்த சந்தேகம். வீடின்றி உணவின்றி மக்கள் துன்பப்பட்ட போது மஹிந்த ராஜபக்ஷ செய்த செயல் அனுர தரப்பு பகிரங்கம். நாட்டில் இன்று பலத்த மழை, பல பகுதியில் போக்குவரத்து நெரிசல். பேருந்திலிருந்து தவறி விழுந்த இளைஞன் பலி, கிளிநொச்சியில் துயர சம்பவம். இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு, குலுங்கிய கட்டடங்கள், ஆழிப்பேரலை எச்சரிக்கை. மூன்று பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்து தாயும் உயிர் மாய்ப்பு. அலிரோஷானுக்கு பதினைந்து வருட கடூழிய சிறை தண்டனை. பதினைந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது, அமைச்சர் பிமல் கருத்து.
ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்திற்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். முன்னைய காலத்தை போன்று பாதுகாப்பு படையணி இல்லாமல், வாகன பேரணி இல்லாமல் அமைச்சர்கள் சாதாரணமாக வந்து செல்கின்றார்கள். கடந்த முப்பது வருடங்களாக அரசு சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போதே அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும். இது தொடர்பில் நீதிமன்றத்திலும் அனுமதி எடுத்திருக்கின்றோம். விரைவில் அதற்குரிய சட்டம் மூலம் வர இருக்கின்றது. இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருகின்றனர். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சியடைந்திருப்பதை தாம் மக்களுக்கு சுட்டிக்காட்டியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள சுய விரிப்பில் சேவையிலிருந்து விலகுவதற்கான தெரிவிற்கு இணங்க வேண்டாம் என்று மின்சார சபை ஊழியர்களை கேட்டுக்கொள்வதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மின்சார சபையில் உள்ள பிரச்சினைகளுக்கு ஜனாதிபதி தலையிட்டு தீர்வினை வழங்குவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதியின் உரையிலிருந்து அந்த எதிர்பார்ப்பும் பிரயோசனமற்றது என்பது தெளிவாகியுள்ளது. பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் தலைவராக ஜனாதிபதி பொறுப்புடன் பேசியிருக்க வேண்டும். மாறாக நிறைவேற்றதிகாரத்தின் உச்சத்தில் உள்ள அவர் மின்சார சபை ஊழியர்களை மறுசீரமைப்பினை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் சேவையில் இருந்து விலகிக் கொள்ளுமாறு கோருகின்றார். ஊழியர்களுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்காது அவர்களுடன் கலந்தாலோசிக்காது மறுசீரமைப்பினை மேற்கொள்ள அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தில் மின்சார சபை மறுசீரமைப்பிற்கான சட்டமூலம் முன்வைக்கப்பட்டது. அந்த சட்டமூலத்தை ரத்து செய்து பிரஜைகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அதே சட்டத்தையே வரையறுக்கப்பட்ட சில திருத்தங்களுடன் இந்த அரசாங்கமும் சமர்ப்பித்திருக்கின்றது. எவ்வாறு இருப்பினும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு அஞ்ச வேண்டாம் என்றும் அரசாங்கம் பரிந்துரைத்துள்ள சேவையிலிருந்து விலகுவதற்கான தெரிவுக்கு இணங்க வேண்டாம் என்றும் மின்சார சபை ஊழியர்களிடம் கேட்டுக் கொள்கின்றோம். காரணம், இந்த அரசாங்கம் நிரந்தரமானதல்ல. எனவே இந்த அரசாங்கத்தின் கீழ் உங்களுக்கு ஏதேனும் அநீதி இழைக்கப்பட்டால் எமது ஆட்சியில் அவை நிவர்த்தி செய்யப்படும் என்று உறுதியளிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக காணப்பட்டாலும் ஐந்து ஆண்டுகளில் பாடசாலைகளில் ஆசிரியர்களாக பணியாற்றிய பதினாறாயிரம் பட்டதாரிகளின் மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார்.
கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலைய வளாகத்தில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பட்டதாரிகளை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த காலங்களில் இந்த பட்டதாரிகளுடன் வழக்கு தாக்கல் செய்து சட்டத்தரணி என்ற ரீதியில் அவர்களுக்காக நீதிமன்றம் சென்றிருக்கின்றேன். அப்போதைய கல்வி அமைச்சர் சுசில் பிரேம்ஜயந்தவின் காலத்தில் சில பிரச்சினைக்கு இணக்கம் காணப்பட்டிருந்தது. அதற்கமைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக காணப்பட்ட பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கான வயதில்லை இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாக அதிகரிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டது. அதற்கமைய நீதிமன்றமும் நாற்பத்தி ஐந்து வயது வரை நியமனத்தை வழங்குமாறு தீர்ப்பளித்தது. இந்த பட்டதாரிகளில் பெருமளவானோர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக காணப்பட்டாலும் பாடசாலைகளில் பாடநேரங்கள் வழங்கப்பட்டு சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக கற்பித்தலில் ஈடுபட்டவர்களாக உள்ளனர். இவர்கள் கற்பித்த மாணவர்கள் இன்று ஆசிரியர்களாக நியமனம் பெற்றுள்ளனர். ஆனால் இவர்களுக்கு நியமனம் வழங்கப்படவில்லை. இது உண்மையில் மனித உரிமை மீறலாகும். கல்வி அமைச்சும் இவர்களுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுக்கவில்லை. எனவேதான் இன்று இரு வாரங்களாக இவர்கள் சத்தியாகிரகத்தில் ஈடுபட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அரசாங்கமே இவர்களை இந்த நிலைமைக்கு தள்ளியுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படாவிட்டால் சத்தியாகிரகம் அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என்றார்.
வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள பாதாள உலக குழுவின் தலைவரான அகுங்கல்ல பாபாவின் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது.
காலி அகுங்கல பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த இரண்டு மாடி வீடு நேற்று அதிகாலை ஒரு குழுவினரால் தீக்கிரையாக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் வீட்டின் சமையலறை முழுவதும் சேதமடைந்துள்ளது. எனினும் தீ விபத்தால் வீடு பாரிய அளவில் சேதமடையவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அகுங்கல்ல பாபா மீது பல கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த தீ விபத்து அந்த குழுக்களில் ஒன்றின் வேலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த தீ விபத்து தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. அகுங்கல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தெஹிவளையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றிலிருந்து கீழே விழுந்து இறந்ததாக சந்தேகிக்கப்படும் சீன நாட்டவரின் சடலம் தெஹிவளை போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது.
தெஹிவளை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பை அடுத்து தெஹிவளை அல்விஸ் வீதியில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நாட்டில் தனியார் துறையில் பணிபுரியும் சீன நாட்டினர் குழு ஒன்று இந்த வீட்டிற்கு அருகிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் தங்கியிருந்ததாகவும் குறித்த நபர் மேல்மாடியில் இருந்து விழுந்து இறந்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலம் கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்து தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வாழ்வதற்கு வீடு இல்லாமல், உண்பதற்கு உணவு இல்லாமல் நாட்டு மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வசித்த வீட்டினை திருத்தி அமைப்பதற்காக ஐந்தாயிரம் லட்சம் ரூபாய் நிதியினை செலவு செய்துள்ளமை பாரிய குற்றமான விடயம் என பிரதி அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார்.
கிராமிய வீதிகளை திருத்தியமைக்கும் அரசாங்கத்தின் பாரிய வேலை திட்டத்தின் கீழ் அனுராதபுரம் தலாவ பிரதேச சபையின் நிர்வாக எல்லைக்குட்பட்ட எப்பாவல கல்வடு வாக்கம வீதியினை எழுபது ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் திருத்தியமைக்கும் பணிகளை அண்மையில் ஆரம்பித்து வைத்த பின்னர் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள குறைந்த வருமானங்களுடைய குடும்பங்களுக்கு புதிதாக நூற்று ஐம்பதுக்கும் அதிகமான வீடுகள் அமைப்பதற்காக ஆயிரத்து நானூறு லட்சம் ரூபாய் நிதி செலவிடப்பட்டதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஆகையால் ஓய்வு பெற்ற முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியம் இனிமேல் வழங்கப்பட மாட்டாது. அந்த அனைத்து நிதியும் மக்கள் நலனுக்காக பயன்படுத்தப்படும். இந்த நாட்டின் கோடிக்கணக்கான சொத்துக்கள் மற்றும் நிதியினை சூறையாடியவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை உரிய முறையில் நிறைவேற்றும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பத்தரமுல்லையிலிருந்து பொரளை நோக்கிய வீதிகளிலும் கொழும்பிற்குள் நுழையும் வீதிகளிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் பேருந்திலிருந்து தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உருத்திரபுரம் திசை நோக்கி பயணித்த பேருந்திலிருந்தே நேற்று இரவு ஒருவர் தவறி விழுந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உருத்திரபுரத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதுடன் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ரஷ்யாவில் இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது.
ஏழு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஆக மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. கம்சட்கா பகுதியில் கடலுக்கு அடியில் சுமார் நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டு இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக யு எஸ் ஜி எஸ் எனப்படும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் அந்த பகுதியில் கட்டடங்கள் குலுக்கின. அத்துடன் ஆழிப்பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக நில அதிர்வுகள் ஏற்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த ஐந்தாம் திகதியன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நில அதிர்வை அடுத்தும் ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
கண்டி உடுதும்பர தம்பகபிட்டிய ஹவுளுந்துவல பகுதியில் தாயொருவர் தனது மூன்று பிள்ளைகளுக்கும் விஷம் கொடுத்து தானும் அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்நிலையில் முப்பத்தி இரண்டு வயதான தாய் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். முப்பத்தி நான்கு வயதான அவரது கணவர் சுமார் இரண்டு நாட்களுக்கு முன்பு இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் பன்னிரண்டு, பத்து மற்றும் ஐந்து வயதான மூன்று ஆண் பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் பிள்ளைகள் தற்போது உடுத்தும்பர பிராந்திய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இறந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
உரிமமின்றி யானை ஒன்றை வைத்திருந்ததாக இரண்டு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சமர புலிகே நிராஜ் ரொஷான் எனப்படும் அலி ரொஷானுக்கு பதினைந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அதற்கு மேலதிகமாக பிரதிவாதிக்கு இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் குறித்த ஜானியை பறிமுதல் செய்யவும் உத்தரவிடப்பட்டது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் நீதிபதிகள் மஞ்சுள திலகரத்ன, ஆர் எல் எஸ் சப்புவித்த மற்றும் லங்கா ஜெயரத்ன ஆகியோர் அடங்கிய மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஏனைய மூன்று பிரதிவாதிகளையும் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை செய்யவும் அமர்வு உத்தரவிட்டது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று முற்பகல் பத்து மணி முதல் நாளை முற்பகல் பத்து மணி வரை அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வகையில் கொழும்பு, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான நல்லூர் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான நல்லூர் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக நல்லூர் ராசதானி காலத்து மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து விழுந்துள்ளது. இந்நிலையில் மந்திரிமனையினை நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் உள்ளிட்டோர் நேற்று இரவு நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது தொல்லியல் திணைக்களத்தின் யாழ் பிராந்திய உதவி பணிப்பாளர் யு ஏ பத்துலஜீவ மற்றும் தொல்லியல் திணைக்களத்தின் புனர் நிர்மாண உத்தியோகத்தர் கபிலன் ஆகியோருடன் அமைச்சர்கள் கலந்துரையாடி மந்திரிமனையை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.